தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்று எங்களுடைய வீட்டில் ஆண்டவர் செய்த அற்புதம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நேற்று எங்களுடைய வீட்டில் ஆண்டவர் செய்த அற்புதம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாங்கள் காண்கிறோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீதிமான்களுடைய சந்ததி அப்பத்திற்கு அலைந்து திரிந்து பார்த்ததில்லை என்று வேதவசனம் கூறுகிறது. நீதிமான்களுடைய சந்ததி அப்பத்திற்கு அலைந்து திரிந்து நான் பார்ப்பதில்லை என்று வே வேதம் கூறுகிறது. நேற்று எங்களுடைய வீட்டில் இரவு சாப்பாட்டுக்கு ஒன்றுமே இல்லை.
சாப்பிட்டு முடிச்சுட்டு லைட்டு வெட்டியாச்சு.
நேற்று இரவு எங்களுடைய வீட்டில் இரவு சாப்பாட்டுக்கு கையில் சுத்தமாக காசு இல்லை. என்ன செய்கிறதுன்னு உட்காந்துட்ருக்கோம். நைட்டு ஒன்பதே முக்காலாச்சு. நண்பர்கள்ட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்களை தொடர்பு கொண்டோம் அலைபேசியில். ஒன்றுமே அவங்க சரியாக ஃபோன் எடுக்கலை. மணி ஒன்பதே முக்காலாச்சு, கடை அடைச்சிருப்பாங்களே, இட்லி மாவு வாங்கணுமா, ரெடிமேட் சப்பாத்தி வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கோம். ஏன்னா மூணு மாதமாச்சு வேலைக்கு போகல. ஏன்னா மனைவி சோமில்லாமல் இருக்காங்க, அதனால் வேலைக்கு போகல. அவங்க அந்த கர்ப்பப்பை கேன்சர் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அதனால் கொஞ்சம் வறுமையில் இருக்கோம், நிறைய செலவாயிருச்சு. அதனால் வேலைக்கு போகல, சாப்பாட்டுக்கு என்ன செய்ய அப்படின்னு யோசிச்சுட்டே உட்காந்துருக்கோம். நைட்டு ஒன்பதே முக்காலாச்சு, கடை அடைச்சிருவாங்களே அப்படின்ட்டு. ஏறத்தாழ கடை அடைக்கிற சூழ்நிலை தான், கையில் காசு இல்லை. அப்புறம் நண்பர் வர்க்கீஸ்னு ஒருத்தர் துபாயில் இருக்காப்புல, அவருக்கு அடிப்போமான்னு யோசித்தோம். வேண்டாம், அவரை தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ரெண்டு மூணு நண்பர்களை தொடர்பு கொண்டேன், அவங்க எடுக்கலை ஃபோனை. திடீர்னு பார்த்தா பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு, இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணு, அவங்க ஹஸ்பண்டோட வீட்டிலேருந்து பைக்கில் வந்து இறங்குச்சு. இறங்குன அந்த பொண்ணு ஆறு packet biryani, mutton biryani, chicken gravy, முட்டை எல்லாம் கொண்டு வந்து ஒரு வாளியில் கொண்டு வந்து கொடுத்துச்சு. நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன். ஆ வாங்கிக்கோங்க அப்படின்ச்சு. என்னப்பா விசேஷமா? நான் ஒன்றும் இல்லை, சும்மா தான் அப்படின்ச்சு. நான் வாங்கி வீட்டில் கொடுத்தேன். கொடுத்துட்டு ஃபோனை பேசிட்டு வர வீட்டில் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக அந்த பொண்ணு கிராஸ் பண்ணி போச்சு. என்னன்னு இல்லை, நமக்கு ஒருத்தவங்களுக்கு பிரியாணி நம்ம பண்ணி கொடுத்தோம், நமக்கு பிரியாணி ஒரு ஃபங்க்ஷனுக்கு செஞ்சு நம்ம தான் செஞ்சு ஸ்பான்சர் பண்ணோம், கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு அதான் கொடுத்தேன் அப்படின்ச்சு. கடைசியில் வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட்ற பார்த்தா அவ்வளோ மட்டன் பிரியாணி, பெரிய பெரிய பீஸ் மட்டன், சிக்கன் கிரேவி, முட்டை எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. நாங்கள் வீட்டிலே மொத்தம் நாலு பேர் தான், ஆனால் ஆறு பிரியாணி. பிள்ளையெல்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டாவது ரவுண்டு நைட்டு பதினோரு மணிக்கு ரெண்டாவது ரவுண்டு வேறு சாப்பிடுது. சாப்பிட்டு மிச்சம் இருந்துச்சு சாப்பாடு, கிரேவி, அதை பிரியாணியில் இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் நைட் சாப்பாட்டுக்கு என்ன செய்ய, பத்து பைசா கூட கிடையாது, மாவு கிடையாது, ரெடிமேட் சப்பாத்தி கிடையாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் ஆண்டவர் எதிர்பாராத விதமாக ஒரு அதிசயத்தை எங்கள் வீட்டில் நிகழ்த்தினாப்புல. சாப்பாட்டுக்கே என்ன வைய, ஒரு இட்லி மாவு கூட வாங்க கூட இட்லி சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். பார்த்தா கடவுள் வந்து அசைவ உணவு எங்களுக்கு தராது. Envy mutton biryani, chicken gravy, முட்டை, ஒரு அறுசுவை உணவை கொண்டு வந்து நைட்டு எங்கள் ஒரு இஸ்லாமிய சமூகத்து பெண் மூலமாக எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தார். உண்மையிலேயே அப்போ தான் நினச்சேன், நீதிமான்களுடைய சந்ததி அப்பத்துக்கு அலைந்து திரிவது கிடையாது, கடவுள் நீதிமான்களை பசியால் வருத்த விடார் அப்படின்னு அந்த வசு அந்த வார்த்தை வந்து நிறைவேறுச்சு. எங்கள் நைட்டு எங்கள் வீட்டில் ஒரு மிகப்பெரிய அற்புதம். இன்றைக்கி நினச்சா கூட எங்களால் பிரமிப்பாக இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் கர்த்தரை விசுவசியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை நிகழ்த்துவார். ஆமென்.